அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதைப்பாடல்களில் நாம் இன்று கொசுக்கடி என்ற கதையை கேட்க இருக்கிறோம். ஒருத்தர் வந்து வீட்டு திண்ணையில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் தலையில் ஒரு கொசு ஒன்று கடிச்சிது. அந்த கொசுவை அடிக்கணும்னு சொல்லிட்டு ஓங்கி படார்னு ஒரு அடி விட்டார். இந்த கொசு பறந்து போயிடுச்சு. அடி இவர் தலையில் விழுந்துடுச்சு. இப்போ இந்த கொசு வந்து இவரை பார்த்து கேட்டுது, ஏம்பா மனிதரே, நான் வந்து எவ்வளோ இருக்கிறேன், ரொம்ப சின்னதாக இருக்கிறேன், நான் உன்னை கடித்ததுக்கு ஓங்கி அடிக்கிறியே, என்னை கொன்னுட பார்க்குறியே, இப்போ உன் கையை வந்து உன் தலையில் அடிச்சுதே, இப்போ அந்த கையை என்ன வெட்டியாக போட்டுருவ அப்படின்னு அந்த கொசு கேட்டுது. அதுக்கு இவர் சொல்கிறாரு, இங்கே பாரு கொசுவே, சும்மா உன் குசும்பு வேலையெல்லாம் இங்கே என்கிட்ட காட்டாத. அதாவது நீ வேணும்னே வந்து என்னை கடிக்கிற, என் கையின்னா வேணும்னு என்னை அடிச்சது, என் கை தெரியாமல் என் தலையில் பட்டுது, நீ வந்து வேணும்னே கடித்து என் ரத்தத்தை உறிஞ்சிற, எத்தனை தடவை இது போல் தவறு நடந்தாலும் சரி, ஆனால் இந்த மாதிரி என்னை வந்து கடித்து ரத்தத்தை உறிஞ்சி என்னை தொந்தரவு பண்ணுற உடனே அடித்து கொல்லாமல் விடமாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர் வந்து சொன்னார்.